இஸ்ரவேல், நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவள் தான். ஆனால் உனக்கு நீயே கேடு உண்டாக்கி கொண்டாய். ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, ஏன் எனக்கு இப்படி பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த வியாதி, ஏன் எனக்கு இந்த அவமானம், ஏன் எனக்கு நிந்தை, ஏன் எனக்கு இந்த நஷ்டம், தோல்வி அப்படிலாம் நினைக்கிறீங்களா? நீயா உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய். நீ பரிசுத்தத்தோடு விலகுன, வேத வாசிக்கலை, ஜெபம் பண்ணலை, கர்த்தர் உண்மையாக தேடலை, நீயே உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய். அப்படி தானே உங்களுக்கே தெரியுது இல்லை? ஐயோ நான் ஜெபிக்கலையே, பைபிள் வாசிக்கலையே, நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறாரு, ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு, நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன், நான் உனக்கு சகாயம் பண்ண ஆயத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு மனம் திரும்பி வா. தப்பு பண்ணிட்டு ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என்னை சரிப்படுத்திடுங்க, நான் என்னை அப்படி இருக்க மாட்டேன், எனக்கு சகாயராக இருக்கிறீங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கணும். அவ்வளோதான். ஒப்பு கொடுக்குறீங்களா? நான் தப்பு பண்ணி உங்களை வேதனைப்படுத்தி உங்களை சங்கடப்படுத்திட்டேன், ஆனாலும் நீங்கள் என்னை நேசிக்கிறீங்க, எனக்கு சகாயராக இருக்கிறீங்க, என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களா? தகப்பனே, இந்த மகன் இந்த மகள் தன்னுடைய தவறை உணர்ந்து ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, உம்முடையத்திலிருந்து எனக்கு சகாயம் கிடைக்கணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாங்களே, அவங்களை மன்னித்து ஆசீர்வதித்து அவங்களுக்கு சகாயம் செய்து மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.